ஹலோ எவ்ரிவன் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான வீடியோ மீண்டும் பள்ளிக்கு போகலாம் ஆமாங்க நாம இன்னைக்கு ஒரு அரசு பள்ளிக்கு தான் வந்திருக்கோம் எனக்கு டீச் பண்ண என்னோட ஸ்கூல் டீச்சரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் மட்டதாரி அப்படிங்கிற கிராமம்தான் சோ இந்த கிராமத்தில் இருக்கிற அரசு பள்ளிக்கு தான் நாம இங்க வந்திருக்கோம் ஸோ இங்க என்னோட டீச்சரை பார்த்துட்டு அப்படியே இந்த குழந்தைகளையும் பார்த்துட்டு என்னோட பிள்ளைகளுக்கு ஒரு அரசு பள்ளி எப்படி இருக்கும் அப்படி அப்படிங்கிறத காமிக்கணும்னு அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சிட்டு இருந்தேன் ஸோ அதுக்காகவும் ஒரு சின்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணுறதுக்காகவும் நான் இங்கே இன்னைக்கு வந்திருக்கேன் பொதுவா பாத்தீங்கன்னா லைஃப்ல நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிருந்தாலும் நமக்கு எது கிடைக்கலையோ அதை பத்தி யோசிச்சு அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம் ஸோ இந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நகரத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ள இருக்காங்க ஸோ இவங்களுக்கும் நகரத்துக்கும் பெருசா கனெக்டிவிட்டி கிடையாது ஸோ இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ் வீடு அண்ட் இவங்களை சுத்தி இருக்கிற இயற்கை இது மட்டும்தான் இதை வச்சு அவங்க எவ்வளவு அழகா ஸ்கூலுக்கு காலையில கிளம்பி வந்து காலையில சத்துணவும் ஸ்கூல்ல சாப்பிட்டு மதிய சத்துணவும் ஸ்கூல்ல சாப்பிட்டு ஈவினிங் தான் கிளம்பி போறாங்க சோ இவங்களுக்கு கிடைச்ச இந்த காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கிற டைமை அவ்வளவு அழகா யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் கத்துக்கிறாங்க ஸோ நம்ம எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து அண்ட் அவங்க கேட்கறதெல்லாம் சமைச்சு கொடுத்தாலுமே நம்ம ஊர்ல பிள்ளைங்க படிக்க மாட்டேங்கிறாங்க இந்த ஸ்கூல்ல நீங்க எங்க திரும்பினாலும் ஏதாவது ஒரு எஜுகேஷ்னல் இன்ஃபர்மேஷன் இருக்கு தமிழ்ல அகர வரிசை ஆகார வரிசையில் ஆரம்பிச்சு இங்கிலீஷ்ல ஃபோனிக் சவுண்ட்ல இருந்து சோசியல் ஸ்டடிஸ்ல ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அண்ட் ஆல் த ஸ்டேட்ஸ் நேம்ல இருந்து சயின்ஸ்ல உடல் உறுப்புகள்ல இருந்து எல்லா ஏ டு ஜெட் இன்ஃபர்மேஷனும் இங்க இருக்கு ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் சிட்டியில வளர்ற ஒரு குழந்தை ஏதாவது ஒரு வகையில எப்படியாவது தெரிஞ்சுக்கலாம் ஆனா எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாம இந்த குழந்தைகளுக்காக இவ்வளோ எஃபர்ட் போட்டு சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமா யோசிச்சு செஞ்சிருக்கிற இந்த டீச்சர்ஸ்க்கு என்னோட சைட்ல இருந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ஸோ இதுல என்னோட டீச்சரும் எனக்கு சொல்லி கொடுத்த டீச்சரும் இருக்காங்க அப்படிங்கிறது நிஜமாவே எனக்கு பெருமையா இருக்கு மை நேம் is Tiki Tika. I am studying 4th standard.

ంఎత bekanntి మదదిింమ్ దాస్ అలె ఇంగ్ మి఺్టటడ్ కృతత్ సమటాత్ంగ్ క఼ిం నెక్.

my name is Argo. I am studying in first standard. M sounds as M. Hmm, remember. Come. Name. No. Name. Man. Mean. main, Mean. My name is as Kalichelby. I am studying in fifth standard. A sounds as ah, Apple. Camp. Rat, rat, bat, mat, bat, am um, My name is G. Ramya. I am studying in fifth standard. Eight, nay, safe, sham, shame. shame, table, pay, rain, way, sell, flame. My name is D. Smith. I am studying in fifth standard. A sound test. A A A uh storm, ah, in an article. A lock. Orange olive doctor block. My name is A. Ay, Daniel. I'm studying in fourth standard. We sensors. Hmm. We well a white. We quack.